பேபியோ ஹாய்.
ஹாய், thank you. என்னது இது?
பார்த்தா எப்படி
என்னடி புழுவாட்டம் இருக்கு?
புழு ஆட்டம் இருக்கா?
ம்,
என்ன என்னமோ அருவருப்பா மோந்து பார்க்குற மாதிரி மோந்து பார்க்கவும் நக்கி பார்க்கவுமா இருக்க நீனு?
ஏதோ கழுக்கண்டுக்கு கலர் கொடுத்த மாதிரி இருக்கு.
இது கல்கண்டுக்கு கலர் கொடுத்த மாதிரி இருக்கா?
ஆ, ஏதோ புழுவாட்டம் இருக்கு, ஏதோ புழுவாட்டம் இருக்கு.
சாப்பிட்டு பாரு, நீ ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு கிடந்தேல.
என்னைய வச்சு டெஸ்ட் பண்றியா?
ஆல்ரெடி நான் சாப்பிட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
அந்த உடம்புக்கு ஒன்றும் ஆகாது.
எதையும் தாங்கும் இதயம் எப்படி சாப்பிட்டா இருக்கா?
சாப்பிட்டாவியா?
ஆ
இனிப்பா இருக்கு. நல்லா இருக்கும்.
இனி
பூந்தியா?
ஆ இப்பதான் நீ கண்டுபிடிக்கிறியாடா பக்கி.
பூந்தி. ஏ, கலர் அப்படி இருக்கா இல்லையா?
ஆச்சு
ஏமோ பாரு, பூந்தினா மஞ்சள் கலர்ல இருக்கணும்.
மஞ்சள் கலர், மஞ்சள் கலர் இல்லை, அதனால சிவப்பு கலர் போட்டிருக்கு.
ஏதோ இறால இறால மசாலா தடவி வறுத்து திணிக்கோண்டு வறுத்து ரவுண்டா வச்ச மாதிரி இருக்கு. பட் இதுவும் நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, இனிப்பா இருக்கா?
ஆ ஓகே மக்களே பார்த்தீங்களா?
ம்,
வேலைக்கு போயிட்டு வந்துட்டு சார் வந்துட்டு ஒன்றும் குளிச்சுட்டு இல்லைன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தலையெல்லாம் சீவி பவுட்ரு போட்டு மேக்கப் பண்ணி உக்காந்துருவாரு. எல்லாரும் வந்துட்டு வெளியில போகத்தான் மேக்கப் பண்ணி இந்த மாதிரி கிளம்பி போவோம். ஆனால் எங்கள் தலைவர் மட்டும் வெளியில இருந்து வந்ததுக்கப்புறம் மேக்கப் பண்ணி உக்காந்து ஒன்று டிவி பார்ப்பாரு, அப்படி இல்லையா செல்லு பார்ப்பாரு. இதுதான் நடக்கும்.
தப்பு இல்லை, தப்பு இல்லை.
தப்பு இல்லையா? சரி அண்ணா.
வெளியில போயிட்டு வந்தோடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிடணும்.
ஆ ஆ
அப்போ மூஞ்சில இருக்கிற டயர்டு, உடம்புல இருக்கிற டயர்டெலாம் போகும்.
ஆ
இது வந்து ஒரு குட்டு, ஒரு நல்ல பழக்கம்.
குட்டு என்னது குட்டு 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 குட்டு.
இது ஒரு நல்ல பழக்கம், சரியா?
ஆ ஆ
வெளியில போயிட்டு வந்தாலும் குளிச்சுட்டு மூஞ்சி கால்லாம் இல்லைன்னா அப்படி குளிக்க முடியலன்னா மூஞ்சி கால் கழுவிட்டு இப்போ பவுடர் கிவுடர்லாம் அடிச்சுட்டு அப்படி மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு உட்காந்துட்டோம்னு வச்சுக்க.
ஆ ஆ எப்படி மாப்பிள்ளை மாதிரி?
காலையில போயிட்டு சாயந்தரம் வரைக்கும் உழைச்சி டயர்ட் ஆகிட்டு அவ்வளோ மாதிரி ஜம்முன்னு உட்காந்துட்டு ஒரு டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அப்படியே செல்லில் பார்த்துக்கிட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு நைட்டு சாப்பிட்டு படுத்துடணும்.
எப்படி மாப்பிள்ளை மாதிரி? ஆ ஆ ஆ
அவ்வளோதான்.
என் மாப்பிள்ளை நீ மாப்பிள்ளை மாதிரியே இருப்ப, உன் பொண்ணு உன் பொண்டாட்டி நான் பொண்ணு வந்து கிச்சனுக்குள்ள வேலைக்காரி மாதிரி கிடக்கணும், அப்படித்தானே?
அப்கோர்ஸ் அப்கோர்ஸ் இதுதானே கால வரமுறையா நடந்துகிட்டு இருக்கு.
ஏன்னா அப்கோர்ஸ்
அதுதானே நம்மளும் பண்ணும்.
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை மக்களே, பார்த்துக்கோங்க. சரி ஃபுல்லாத்தையும் ஃபுல்லாத்தையும் நீங்களே நீங்களே சாப்பிடாதீங்க.
ஓகே மக்களே, இது நல்லா இருக்கு. வீடியோ தெரிக்காதா பண்ணதா?
மொத்தமே சுட்டது அவ்வளவுதான் நம்ம மக்களுக்கு தெரியும்.
ஏடி, எனக்கு மட்டும் நினைச்சா இது எனக்கே பத்தாதே பூந்தி.
மொத்தமே அவ்வளவுதே நான் சுட்டேன். எனக்கு ரெண்டு வாய் வை, சரிங்களா?
அதுக்கு இன்னொன்னா லட்டு பண்ண, இதையும் உருட்டுனா லட்டு, உதிரி போட்டா பூந்தி.
லட்டா
சரியா?
ஓகே ஓகே மக்களே, நம்மளோட
ஓகே மக்களே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.
அவ்வளோதான்.